வணக்கம். ஐந்து மாநில தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, வெஸ்ட் பெங்கால், அசாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து மாநில தேர்தல்கள் நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஏப்ரல் மே மாதத்துல தேர்தல் நடைபெறவிருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதுல முக்கியமான ஒரு பெரிய மாநிலம் மேற்கு வங்காளம். தற்பொழுது trinamool congress கட்சியினுடைய ஆட்சி அங்க நடந்துட்டு இருக்குது. மூன்றாவது முறையா mamata banerjee ஆட்சியில இருக்கிறாங்க. தற்பொழுது எதிர்கட்சியா bjp இருக்கிறாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல trinamool congress வெர்சஸ் bjp அப்படின்ற மாதிரி தான் களம் இருக்குது. அங்க congress அண்ட் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. ஒரு சின்ன அளவுல ஒரு சின்ன ரோல் பிளே பண்ணக்கூடிய கட்சிகளா அவங்க இருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாருக்கான வாய்ப்புகள், முட்டல் மோதல் தேசிய அளவுல செய்தி ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு வங்காள அரசியல் களமும் பரபரப்பா இருக்குது. இந்த நேரத்துல யாருக்கான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் டிராக்கர் அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. மண்டல வாரியா பிரிச்சிருக்கிறாங்க. யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இருநூத்தி தொண்ணூத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மேற்கு வங்காளத்துல நூத்தி நாற்பத்தி எட்டு பிளஸ் இடங்களை பிடிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். சோ எலெக்ஷன் டிராக்கர் அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். பிரசிடென்சி மண்டலத்தை பொறுத்த மட்டும் நூத்தி ஒன்பது இடங்கள் இருக்குது. trinamool congress எழுபத்தி ஒரு இடங்களையும் bjp முப்பத்தி எட்டு இடங்களையும் வெற்றி பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜங்கல் மஹால்ல ஐம்பத்தி ஆறு இடங்கள் இருக்குது. trinamool congress இருபத்தி ஒன்பது இடங்களையும் bjp இருபத்தி ஏழு இடங்களையும் வெற்றி பெறுவார்கள். மத்திய பெங்கால்ல எழுபத்தி ஐந்து இடங்கள், trinamool congress ஐம்பது இடங்களையும் bjp இருபத்தி மூன்று இடங்களையும் congress இரண்டு இடங்களையும் வெற்றி பெறுவார்கள். வடக்கு பெங்கால்ல ஐம்பத்தி நாலு தொகுதி, bjp இருபத்தி ஒன்பது இடங்களையும் trinamool congress இருபத்தி நாலு இடங்களையும் congress ஒரு இடத்துலையும் வெற்றி பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா trinamool congress நாற்பத்தி ஆறு சதவீத வாக்கு, bjp நாற்பது சதவீத வாக்கு, congress பனிரெண்டு சதவீத வாக்கு, மற்றவர்கள் இரண்டு சதவீத வாக்கை பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது trinamool congress நூற்றி எழுபத்தி நாலு பிளஸ் ஆர் மைனஸ் ஒன்பது, bjp நூத்தி பதினேழு பிளஸ் ஆர் மைனஸ் ஒன்பது, congress மூன்று பிளஸ் ஆர் மைனஸ் ஒன்று. ஸோ trinamool congress நூற்றி எழுபத்தி நாலு மைனஸ் ஒன்பது போட்டோம்னா நூத்தி அறுபத்தி ஐந்து அவர்கள் மெஜாரிட்டியை கிராஸ் பண்ணி போறாங்க. bjp நூத்தி பதினேழு பிளஸ் ஒன்பது போட்டா கூட நூற்றி இருபத்தி ஆறு. ஸோ அவர்கள் மெஜாரிட்டியை தொடவில்லை. ஸோ எலெக்ஷன் டிராக்கர் அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது மேற்கு வங்காளத்தை trinamool congress கட்சியே மீண்டும் ஆளும், அவர்களினுடைய ஆட்சியே தொடரும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நாட்கள்ல அடுத்தடுத்த மாதங்கள்ல வரக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் படி மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.